உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் அருண் பாண்டி. இது உங்கள் வாய்ஸ் ஆஃப் உசிலை. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். காணொலியை முழுசாக பாருங்கள். இந்த எஸ்ஐஆர் அப்படின்றது இந்த கடந்த இரண்டு மாதமாக ரொம்ப தீவிரமாக போயிடுச்சு. அது முழுவதும் நிறைவு பெற்று இறுதி பட்டியல், இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. உசிலம்பட்டி தொகுதிகளை மட்டும் ஏறத்தாழ ஒரு முப்பதாயிரம் பேர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த மதுரை மாவட்டத்தில் ஒரு மூணு லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க. அந்த நீக்கலுக்கான காரணம் அப்படி என்னென்னா, இதில் இறந்தவர்கள், நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள் மற்றும் இரட்டை பதிவு உள்ளவர்களை நீக்கியிருக்காங்க. இப்போ ஒரு சிலர் வந்து நம்ம அந்த பிஎல்ஓ வரும்போது அந்த பகுதியில் ஆட்கள் இல்லாமல் வந்திருக்கலாம், வெளியூர் போயிருக்கலாம். நிறைய பேருடைய படிவங்கள் வந்து பிஎல்ஓ போய் சேரலை, அப்படிப்பட்டதெல்லாம் நீக்கியிருக்காங்க. என் தம்பி ஒருத்தர் தொடர்பு கொண்டு கேட்டார். அவர் கேரளாவில் இருக்கார். ஆனால் என்னுடைய ஃபார்ம் கொடுக்கல, நான் வரும்போது முடிஞ்சிருச்சு, நேரம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க, என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். அது மாதிரி உங்கள் எல்லாத்துக்கும் பயன்பெறட்டும் தான் இந்த காணொலி. வருகின்ற சனி ஞாயிறு இருபத்தி ஏழு டிசம்பர், இருபத்தெட்டு டிசம்பர், அதுபோக ஜனவரி மாதம் மூன்று நான்கு சனி ஞாயிறு ஆகிய நாட்களில் பேரையூர் மற்றும் உசிலம்பட்டி பகுதியில் உள்ள வாக்ககங்கள், அவங்கவுங்க வாக்கு செலுத்தும் வாக்ககங்களில் இந்த சிறப்பு முகாம் நடைபெறுது. இந்த முகாமில் நம்ம பேர் விடுபட்டிருந்தால் இருக்கா இல்லையா நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். அப்படி விடுபட்டிருந்தால் ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து மறுபடியும் நம்மளுடைய வாக்காளர் பட்டியலில் நம்ம பேரை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பகுதி மாற்றம், இப்போ நான் வந்து இந்த ஏரியாவில் இருக்கேன், நான் பத்தாவது வார்டில் இருக்கேன், என்னை பதினொன்றில் மாற்றணும், இல்லை பதினொன்றில் இருக்கேன் பத்தில் மாற்றணும், இந்த மாதிரி ஏதாவது பகுதி மாற்றம் பண்ணணும்னாலும் இந்த முகாமை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ புதிதாக வாக்கு செலுத்த இருக்கும் தம்பி தங்கைகள் இருபத்தி ஆறு அடுத்த ஆண்டு வந்து பதினெட்டு வயது எனக்கு பூர்த்தி ஆயிரும். தேர்தல் வந்து நம்மளுக்கு எப்படி ஒரு மே மாதம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து எனக்கு வந்து பூர்த்தி ஆயிரும், அப்போ நான் வாக்கு செ செலுத்தணும் அப்படின்னா அந்த நேரத்தில் முகாம் நடக்காது. ஆனால் நீங்கள் இப்போவே நீங்கள் படிவம் கொடுத்துக்கலாம். இந்த காணொலியை நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கண்டிப்பாக பகிருங்க. இந்த முகாம் நம்ம தவற விட்டோம்னா அடுத்து பாராளுமன்ற தேர்தலுக்கு தான் இந்த முகாம் நடைபெறும். எனவே உறவுகள் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் பகுதியில் உள்ள நண்பர்களுக்கு இந்த காணொலியை பகிருங்க. நன்றி.
Hello mic testing, hello one two three hello. யோ, என்னையா குறை குறைன்னு கேட்குது? எதையாவது கொண்டாந்து கையில் கொடுத்து விட்டுறீங்க உங்கள் வாட்டில்.